இந்த லகுட பாண்டிகள் என்னென்ன செய்து இருந்தால் இப்படி எல்லாம் கண்டிஷன் போட்டு இருப்பார்கள். சீனியராக இருந்தாலும் சரி ஜூனியராக இருந்தாலும் சரி நாங்க சொல்றத செய்யணும். இந்திய cricket ஆணையம் வீரர்களுக்கு புதிய கட்டுப்பாடு விதித்து இருக்கிறார்கள். உள்நாட்டு cricket போட்டிகளில் அனைத்து வீரர்களும் கட்டாயம் விளையாட வேண்டும். இந்திய அணிக்கு தேர்வாகும் வரை கடினமாக உழைப்பது உள்ளே வந்தவுடன் அப்படியே அமர்ந்து கொள்வது. அதுதான் இந்த கட்டுப்பாடு காரணம். போட்டிகளின் போது அனைத்து வீரர்களும் அணியுடன் ஒன்றாக பயணிக்க வேண்டும் தனியாக பயணம் செய்யக்கூடாது. நான் பெரிய ஆள் எனக்கு தனி விமானம் வேண்டும் என்று நம்ம பயலுக ஏதாவது சொல்லி இருப்பாங்க. குறிப்பிட்ட அளவு உடைமைகளையே கொண்டு வர வேண்டும் அதைவிட அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வீரவே அதன் செலவை ஏற்க வேண்டும். அணியின் மேலாளர் சமையல் உதவியாளர் உள்ளிட்ட தனிப்பட்ட நபர்களை வீரர்கள் உடன் அழைத்து வரக்கூடாது. பயிற்சியை முடித்துவிட்டு சீக்கிரம் கிளம்பக் கூடாது. அனைத்து வீரர்களுடன் ஒன்றிணைந்து செல்ல வேண்டும். போட்டிகள் நடைபெறும் காலத்தில் தனிப்பட்ட விளம்பர படப்பிடிப்புகள் உள்ளிட்டவை நடத்த அனுமதி இல்லை. விதிமுறைகளில் தளர்வுகள் ஏதும் வேண்டும் எனில் பயிற்சியாளர் கேப்டன் தேர்வு குழு உள்ளிட்டோரின் அனுமதி பெற வேண்டும். நம்ம பயலுக்கு ரொம்ப சேட்ட பண்ணி இருப்பாங்க போல. அதான் இவ்வளவு கட்டுப்பாடு.